Varicose vein problem வந்துருச்சுங்க, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்க, ஸ்ட்ரோக் வந்துருச்சுங்க, சயாட்டிகா பெயின் வந்துருச்சுங்கன்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள்ல மக்கள் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இதுக்கு எல்லாம் காரணம் ஒரே ஒருத்தர் தான். அவர் யாருன்னா அவர் தான் லிவர் அப்படின்றது முதல்ல உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? இந்த லிவர் ஒருத்தரை முன்னாடியே சரி பண்ணியிருந்தா இப்போ இவ்வளவு கிளை நோய்கள் வராமல் தப்பிக்கலாம். அது உங்களுக்கு தெரியுமா? அது எப்படி அவரை சரி செய்வது, இந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி வராமல் தடுப்பது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உடம்புல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் மூல காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு பல நோய்களுக்கு மூல காரணமாக இருக்கிறது லிவராக தான் இருக்குது, கல்லீரலாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு 500க்கும் மேற்பட்ட வேலைகளை பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உறுப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது லிவர். அதனால் அப்போனா நம்ம உடம்புக்குள்ள 500க்கும் மேற்பட்ட பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக மூலகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் லிவராக இருக்காரு. ஆனால் அவர் தான் மூல காரணம் அப்படின்றதே இன்னைக்கு பல பேருக்கு தெரியாம அறிகுறிகளை நோய் என கருதி வாழ்நாள் நோயாக மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல் தான் இன்னைக்கு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இன்னைக்கு வரக்கூடிய வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த வெரிகோஸ் வெயின் அப்படின்றது லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையா அப்படின்றதே எங்களுக்கு தெரியாதுங்கன்றது தான் நிறைய பேரோட விஷயம். வெரிகோஸ் வெயின் என்பது நமது இரத்தத்தில் அதிகப்படியான அழுக்குகள் சேரப்படும் பொழுது அந்த அழுக்குகள் ஒரு இடத்துல தேக்கமாகப்படும் பொழுது அந்த நரம்புகள் அப்படியே வந்து சுருள ஆரம்பிச்சிருது. அப்போ அந்த வெயின் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுது, சுருண்டுருது. அந்த இடம் தான் நமக்கு வந்து வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த தடை நீக்கப்பட்டால், அந்த ரத்த ஓட்டத்தினுடைய தடை அந்த இடத்துல தேக்கமாச்சுல, அது இல்லாமல் நீக்கப்பட்டால் என்ன ஆகும், சர்க்குலேஷன் ஆட்டோமேட்டிக்காக போயிருமா? அப்போ அந்த இடத்துல நரம்பு சுருள வாய்ப்பே இல்லை இல்லையா? இந்த தடை ஏன் ஏற்பட்டுச்சு? ரத்தத்தில் கழிவுகள் அதிகமாக சேர்ந்ததுனால். எதனுடைய கழிவுகள்? அதுதான் கல்லீரல் வெளியேற்றக்கூடிய கழிவுகள். அதுபோல் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்க. ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கும் அடிப்படையான காரணமாக என்ன சொல்லப்படுது? கொழுப்பு அதிகமாயிருச்சு, அது இருதயத்துக்கு பக்கத்தில் போகக்கூடிய இரத்த குழாயில் தேக்கமாயிருச்சு, அதான் ஹார்ட் அட்டாக். கரெக்டுங்களா? அப்போ கொழுப்பை கரைக்கக்கூடியவர் யாரு பாருங்களேன், கல்லீரலில் சுரக்கக்கூடிய பித்தநீர். கல்லீரலுடைய பித்தநீருடைய டெபிசியன்சி கொழுப்பு அதிகமாக ரத்தத்தில் சேர்த்துருச்சு, அதுதான் நமக்கு ஹார்ட் அட்டாக்காக மாறுச்சு. இப்போ மூல காரணம் கல்லீரலாக இருக்கிறது. அப்போ முதல்ல நம்ம கல்லீரலை சரி பண்ணி பலப்படுத்தி வச்சுக்கிட்டோம்னா இந்த பிரச்சனை வராமல் தடுக்கலாம் இல்லையா? இதுதான் ரியாலிட்டி. அதே போல் தான் ஸ்ட்ரோக் வந்துருச்சுங்க. ஸ்ட்ரோக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கும் பாருங்களேன், அங்கே பார்த்தீங்கன்னா அதுவும் இரத்த குழாயில் ஏற்பட்ட அடைப்பு, வெடிப்பு, அவ்வளோதான். ஏங்க அந்த மாதிரி அடைச்சிச்சு, ஏங்க வெடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுவும் அதுதான், ரத்தத்தில் அதிகப்படியான கழிவு தேக்கம், வெப்ப தேக்கம் நடந்தது. அப்போ இந்த கழிவு சேர்ந்ததுக்கான காரணம் லிவர் தான். கல்லீரல் சரியாக இருந்தால் ரத்தத்தில் அதிகப்படியான கழிவுகள், தேவையில்லாத கழிவுகள், கெமிக்கல் கழிவுகள் எதுவுமே சேராமல் பார்த்துக்குவார்.
இப்படி பல பிரச்சனைகள் வராமல் பாதுகாப்பதற்கு கல்லீரலை நம்ம பலப்படுத்த வேண்டியிருக்குது. ஒரு காய்ச்சல் வருது, ஒரு வைரல் ஃபீவர் வருது. இந்த வைரல் ஃபீவர் வந்துச்சுன்னா உடனே லிவர் தான் இறங்கி செயல்படுவார். அந்த வைரல் ஃபீவரை கட்டுப்படுத்தி அதிலிருந்து குணப்படுத்துவதற்குரிய வேலையை லிவர் பண்ணுவார். அப்போ அந்த வைரல் ஃபீவரை அழிக்கிறதுக்கு தேவையான ஒரு ஃபார்முலாவை லிவர் தான் ரெடி பண்ணுவார். இப்படி பல விஷயங்கள் சொல்லலாம். வெளியிலிருந்து எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்னால ஒரு கிருமி உள்ளே வந்துருச்சுங்க, ஒரு வைரஸ், ஒரு பாக்டீரியா உள்ளே வந்துருச்சுங்க, அதை அழிக்கக்கூடியவரும் லிவர் தான். உள்ளுக்குள்ளேயே இருந்து, உடலுக்குள்ளே இருந்து ஒரு பாக்டீரியா உருவாயிருச்சு, அதாவது inner factor and external factor, any bacteria and virus control by liver. இதை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுறவர் யாருன்னா லிவர் தான். அப்போ கல்லீரல் ஒருத்தருக்கு பலமாக இருந்தால் அவருக்கு உள்புறமாகவோ வெளிப்புறமாகவோ எந்த ஒரு கிருமி தாக்குதலும் வைரஸ் தாக்குதலும் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஏதாவது ஒரு வைரஸோ பாக்டீரியாவோ தாக்குனதுக்கு அப்புறம் அந்த வைரஸுக்கான ஆன்டிபயோட்டிக் என்னன்னு சொல்லி தான் நாம் தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த ஆன்டிபயோட்டிக்கை தயார் பண்ணக்கூடிய கல்லீரலை நம்ம ஏதாவது பலமாக வச்சுக்கிறோமா, கல்லீரலை சீராக வச்சுக்கிறோமானா இல்லை. இந்த கல்லீரல் வந்து நமக்கு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா, LFT அப்படின்னு சொல்லக்கூடிய லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட், ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறோம். ஓகேங்களா? அப்போ ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்குறோம், ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்து பார்க்குறோம். லிவரோட சைஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. லிவரோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து வெளியில் பார்த்தோம்னா கரெக்டாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பிலிரூபின், டைரக்ட் பிலிரூபின் எல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. SGOT, SGPT எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. அப்போனா லிவர் சூப்பராக தான் இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் எப்போ அந்த SGOT, SGPT லைட்டாக கூடுதோ அப்போ தான் லிவர் ஏதோ டிஸ்டர்பன்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி நாம் நினச்சிக்கிறோம். ஆமாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கல்லீரல் இப்படி 500க்கும் மேற்பட்ட வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அவர் வந்து எடுத்த உடனேயே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைலாம் ஏற்பட்ட உடனே உடனே பிளட்டில் காமிச்சிட்டா என்ன ஆகுறது? அவர் உடனடியாக நேரடியாக அந்த பிளட்டில் வந்து நமக்கு வந்து காமிக்க மாட்டார். அந்த SGOT, SGPTயில் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சின்ன சின்ன அறிகுறிகளாக முதல்ல உடலின் மொழிகள் மூலமாக நமக்கு சொல்லுவார், இவரோட எனர்ஜி குறையுது அப்படின்றத, நம்ம ரத்தத்தில் கழிவுகள் சேருது அப்படின்றத, இப்படி பல விஷயங்களை பூரா காமிப்பார். ஒரு fatty liver ஒருத்தருக்கு வருது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வந்து கிட்டத்தட்ட லிவரோட ரெண்டாவது ஸ்டேஜ் தான். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து ஒரு ஹெல்த்தி லிவர், ரெண்டாவது ஸ்டேஜ் தான் அந்த fatty liver, மூணாவது ஸ்டேஜ் லிவர் ஃபைப்ரோசிஸ், நாலாவது ஸ்டேஜ் லிவர் சிரோசிஸ். இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜாக போகும். அப்போ ஹெல்த்தி லிவராக இருக்கப்படும் பொழுதே அதை நம்ம எப்போவுமே லைஃப் டைம் ஹெல்த்தி லிவராக பாதுகாக்கிறது தான் நம்மளுடைய வேலை. அடுத்த ஸ்டேஜான அந்த fatty liver போகிறதுக்கு முன்னாடியே கூட நம்ம உடம்புக்குள்ள சில அறிகுறிகளை நமக்கு வந்து காமிக்க ஆரம்பிக்கும். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, எக்ஸஸாக தேவையில்லாமல் மசில்ஸ் போடுறது, உடம்புல தேவையில்லாமல் கேஸ் தேங்கிறது, அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கால் பாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து டாட்ஸ் வர்றது, பிளாக் டாட்ஸ் வர்றது, நம்மளுடைய நெயில் எல்லாம் வந்து கிராக்ஸ் வர்றது, நம்ம நெயிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பிளாக் கலர் லைன்ஸ் வர்றது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லிவரோட எனர்ஜி டிஸ்டர்பன்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குன்றத சில அறிகுறிகள் கொடுக்கும். இதுக்கெல்லாம் அப்புறம் தான் நமக்கு பிளட்டில் செக் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு பிலிரூபின்லேயோ அல்லது SGOT எஸ்ஜிபிடிலையோ இதிலெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். எல்எஃப்டி லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டில் காமிக்கும். அப்போனா ஆல்ரெடி நமக்கு வந்து எனர்ஜி குறைவு ஏற்பட்டதனுடைய விளைவை தான் காமிக்குது. அப்போ முன்னாடியே நம்ம சரி பண்ணிட்டா எப்படி இருக்கும்? இப்படி உடலின் மொழி அறிந்து நம்ம அந்த உறுப்புகளை பலப்படுத்துவதே நமக்கு பல நோய்கள் வராமல் தடுக்கப்படும். அல்லது வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சவத்தில் ஆணி அடிச்சுட்டு ஆணியை பிடுங்கி அந்த அடையாளத்தை மறைச்சோம் அப்படின்னா கூட அந்த தடம் தெரிய தான் செய்யல. அது மாதிரி தான் இன்னைக்கு அது லைஃப் டைம் நோயாளியாக இன்னைக்கு மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இன்னைக்கு ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா, இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு சீக்கிரமாக டக்குன்னு லிவரோட ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்துடுது. ஆமாம், ஆனால் பட் லிவர் தான் ப்ராப்ளம்னு சொல்கிறது அவங்களுக்கு டைரெக்டாக காமிக்காது. அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக வந்து அவங்களுக்கு வந்து கால் பாதத்தில் நரம்புகள் வந்து பார்த்தீங்கன்னா பலவீனம் அடைந்து உணர்வற்ற நிலை ஏற்படுது. இதுக்கும் கூட அங்கே லிவர் தான். கால் பாதத்தில் எரிச்சல் ஏற்படுது, கால் பாதம் அப்படியே வந்து நம நம நமன்னு இருக்குதுங்க, ஒரு மாதிரி ஊறல் இருக்குதுங்க சொல்கிறாங்கல்ல, கால் பாதம் ஃபுல்லாக கருப்படிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க, எல்லாம் லிவர் தான். இந்த டாக்ஸின்ஸ் வந்து பிளட்டில் சேர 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 இந்த பிரச்சனை ஏற்படும். நரம்பு மண்டலங்களை பலவீனப்படுத்துது. கண் சார்ந்த பிரச்சனைகள் வருது. இன்னைக்கு ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடியதே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்றது. அப்போ கண் சார்ந்த பிரச்சனைகள் வருது. இந்த கண் சார்ந்த பிரச்சனைகளும் வராமல் பாதுகாக்கிறவர் யாருன்னா லிவர் தான். பாருங்க, மஞ்சள் காமாலை வந்தால் கண்ணில் தான் டிஸ்டர்பன்ஸ் காமிக்குது. அப்போ லிவருக்கும் கண்ணுக்கும் நேரடியான தொடர்பு இருக்குது. அப்போ லிவரோட எனர்ஜி அங்கே வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குன்றதை தான் கண்ணில் காமிக்குது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னா கண்ணில் தான் பிரச்சனை, கண்ணில் கேட்ராக்ட்டு, அதுக்கு நம்ம வந்து போய் சிகிச்சை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு கண்ணுக்கு நம்ம பார்க்க போயிடுறோம். நரம்பு மண்டலத்தில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம நரம்பு மண்டலத்துக்கு பார்க்க போயிடுறோம். உங்களுடைய கல்லீரலை பலப்படுத்துங்கள், இந்த பிரச்சனை வராது. அதுபோல் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய வெரிகோஸ் வெயினாக இருக்கட்டும், ஹார்ட் அட்டாக்காக இருக்கட்டும், ஸ்ட்ரோக்காக இருக்கட்டும். பாருங்கள், டயபெட்டிக்கில் ஒவ்வொரு கிளை நோய்களாக இன்றைக்கி உருவாகிட்டே இருக்குது. ஆனால் இதற்கு எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் லிவர் தான். நம்மளுடைய சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பேஷண்ட்ஸுக்கும் இந்த ரூட் காசஸை வந்து ஃபஸ்ட்டு டயக்னோஸ் பண்ணுவோம். அந்த ரூட் காசஸை டயக்னோஸ் பண்ணப்படும் பொழுது மேக்ஸிமம் பேஷண்ட்ஸுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லிவர் தான் மூல காரணமாக இன்றைக்கி வந்து காமிக்குது. அதுபோக அவர்களுக்கு அது காமிக்கவே இல்லைனாலும் கல்லீரலை நம்ம வந்து பலப்படுத்தக்கூடிய வேலையை இப்பயே நம்ம பண்ண ஆரம்பிச்சிடணும். ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு மருந்து மாத்திரைகளும் உங்களுடைய ரத்தத்தில் தான் கலக்கப்படுது. இந்த ரத்தத்தில் ஏதாவது இப்படி ஒரு தேவையில்லாத ரா மெட்டீரியல் யார் வந்தாலும் அவரை கல்லீரலை தான் அடித்து அதை வந்து நியூட்ரல் பண்ணி வெளியேற்றக்கூடிய வேலையை பண்ணுவார். அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னம்னா, அந்த ரத்தத்தில் அந்த மருந்து மாத்திரைகளுடைய கழிவுகள் அதிகமாக சேர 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 ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய மிஷினான நம்மளுடைய கல்லீரலும் நம்மளுடைய சிறுநீரகமும் பாதிப்படைய ஆரம்பிக்குது. அதனுடைய அறிகுறிகளாக அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அடையாளங்கள் காமிக்குது. ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் எடுத்தோம்னா பாருங்கள், கண் சார்ந்த பிரச்சனை, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், கால் பாதத்தில் வந்து ரெட் கலர் டாட்ஸு, அப்புறம் பிளாக் கலர் டாட்ஸு, நெயிலில் அந்த மாதிரி வந்து பிரச்சனைகள், ஹேரில் பிரச்சனைகள், ஸ்கின்ல பிரச்சனைகள்லாம் காமிக்குது பார்த்தீங்களா. இது எல்லாமே லிவர் தாங்க. இப்போ முதல்ல லிவரை பலப்படுத்துங்க. இப்படி பல கிளை நோய்கள் வராமல் நாம் பாதுகாக்கலாம், அவ்வளோதான்.
இப்போ பொதுவாக வந்து லிவருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம வந்து கீழாநெல்லி தான் இதுக்கு வந்து பெஸ்ட்டு, கரிசலாங்கண்ணி தான் இதுக்கு வந்து பெஸ்ட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாக நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவங்களில், சித்த மருத்துவங்கள், ஆயுர்வேத மருத்துவங்கள் எல்லாத்துலேயும் இந்த இரண்டு மருந்துகள் நம்முடைய லிவரை, கல்லீரலை பலப்படுத்தும்னு. இதுதான் ரியாலிட்டி. ஆமாம். பட் அதை போய் நமக்கு டைரெக்டாக இன்றைக்கி சாப்பிட முடியாத ஒரு சூழல் இருக்குது இல்லையா? அதை இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மருந்து வடிவுகளில் இன்றைக்கி வந்து கிடைக்குது. ஆமாம். இப்போ பொதுவாக நாம நம்மளுடைய சிகிச்சை மையத்தில் நமக்கு நம்மளுடைய டாக்டர்ஸு, நம்முடைய சித்தா டாக்டர்ஸ், ஆயுர்வேத டாக்டர்ஸ் எல்லாம் நம்ம இதில் இருக்காங்க இல்லையா? இப்போ எல்லாரும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மருந்து அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது ஆக்சுவலி வந்து இந்த லிவர் போர்ட்டு தான். இந்த லிவர் போர்ட் நம்மளுடைய சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடிய எல்லா பேருக்கும் இந்த லிவர் போர்ட் முதல்ல கொடுத்துருவாங்க. ஏன்னா லிவரை பலப்படுத்தினா மட்டும்தான் எல்லா நோய்களையும் கட்டுப்படுத்த முடியும். அதனால் மூல காரணத்துக்கான ஒரு மருந்துன்றது இருக்கும். இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி எல்லாமே இதுக்குள்ளே அடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ நம்ம வந்து இது மாதிரியான வந்து உள்ள இன்க்ரீடியன்ஸ் உள்ள மருந்துகளை நம்ம வந்து பயன்படுத்தி நம்மளுடைய கல்லீரலை முன்கூட்டியே பாதுகாக்கிறது நல்லது. பாதிப்பு அடைய அடைய இன்னும் அதனுடைய தீவிரம் கூடிரும். ஏன்னா fatty liver கட்டத்தில் இருக்கப்படும் பொழுது இப்போ ஈஸியாக அந்த லிவர் போர்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஈஸியாக சரி பண்ணி கொடுத்துரும். கிரேடு 1, கிரேடு 2, கிரேடு 3 இருந்தாலும் அது திரும்ப நார்மலுக்கு கொண்டு வந்து விட்டுரும். இது அடுத்த கட்டம் போய் லிவர் சிரோசிஸ் அப்படிலாம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீண்ட கால நோயாக மாறும். நீண்ட காலங்கள் மருந்து எடுத்துக்கிற மாதிரி, நீண்ட காலங்கள் சிகிச்சை எடுத்துக்கிற மாதிரியெல்லாம் ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கிறோம். ஆரம்ப கட்டத்திலேயே நோயை தடுங்கள், என்றும் ஆரோக்கியமாக வாழலாம். சரிங்க, நான் வீட்டில் இருந்தே நான் அதை வந்து சரி பண்ணணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்றது நிறைய மக்களுக்கான கேள்வியாக இருக்கும். அவர்களுக்காக எளிமையாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன், அதை பயன்படுத்துங்க. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை தவிர்க்கணும். என்ன அப்படின்னா, ஹோட்டல் சாப்பாடு நீங்கள் சுத்தமாக அறவே வந்து தவிர்த்துறது ரொம்ப நல்லது. சப்போஸ் தவிர்க்க முடியாமல் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஃப்ரைடு ஃபுட்டு வந்து சாப்பிட வேணாம். வேணா ஹோட்டல் சாப்பாடில் போய் பொரித்த உணவுகள் சாப்பிட வேண்டாம். இந்த மாதிரி வந்து உங்களுடைய லிவரை பாதுகாக்கணும்னா அல்லது லிவர் டிஸ்டர்பன்ஸே இருக்குதுன்னா நீங்கள் வந்து அவசியம் அதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள், பெட்டர். ஒன்று. அப்புறம் சாப்பாடு சாப்பிட்றீங்க, சாப்பிடும் பொழுது வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் அல்லது ஐஸ் வாட்டர் வச்சு சாப்பிடக்கூடிய பழக்கம் இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. இது ஒரு புது ட்ரெண்டாகவும் மாறிக்கிட்டே இருக்குது. அதனால் என்ன, சாப்பாடு சாப்பிடப்படும் போது இந்த கூலிங் வாட்டர் எதுவுமே எடுத்துக்கிறாதீங்க. சாப்பிட்டு முடித்த பின்னாடி வார்ம் வாட்டர், சுடு தண்ணி சாப்பிடுங்க. அது உங்களுடைய கல்லீரலை பாதுகாக்கும். fatty liver வராமல் தடுக்கப்படும். இது ஒரு மெயினான ஒரு விஷயம் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாப்பிடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடித்த உடனே இன்றைக்கி வந்து ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க. அதான் சாப்பிட்டு முடித்த உடனே சாப்பிடும் பொழுது கூலிங்காக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? உங்களுடைய உணவை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும். ஓகேங்களா? நீங்கள் உணவை உள்ளே கொடுத்தீங்கன்னா உங்கள் உணவை செரிமானம் பண்ணுறது எல்லாமே ஆசிட்ஸ், அமிலங்கள், அது எல்லாம் நல்லா வெப்பமாக இருக்கும். நீங்கள் டக்குன்னு ஒரு ஐஸ்கிரீமை உள்ளே போட்டிங்கன்னா ஆசிட்ஸை போய் ஆஃப் பண்ணிடும். எப்படி நமக்கு வந்து அது வந்து அரைக்கும், செரிமானமாகும், சத்துக்களை எடுக்கும், கழிவுகளாகவே மாறும். கல்லீரல் சிரமப்படும்.
அதனால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து கவனத்தில் வைக்க வேண்டியது, சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஐஸோ ஐஸ் வாட்டரோ அல்லது கூல்ட்ரிங்க்ஸோ சாப்பிடுவதை அவாய்ட் பண்ணுங்கள். ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா கம்பல்சரி அது முடிச்சதுக்கப்புறம் வந்து சூடு தண்ணி சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருந்துச்சு நம்ம மக்களுக்கு. அது குறிப்பாக ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றாங்க அல்லது ஒரு பெரிய விருந்து சமையல் வந்து ஒரு பெரிய விருந்து நடக்குது அப்படின்னா அது முடிச்ச உடனே வெத்தலை பாக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் இருந்தது, சாப்பிட்டாங்க. இன்றைக்கி நம்மக்கிட்ட அது இல்லை. நீங்கள் ஹோட்டல் சாப்பாடு ஏதாவது கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்றீங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா அது முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு, அதில் முடிஞ்சால் ஒரு 4 மிளகு அது போடுங்க, ரொம்ப நல்லது. சேர்த்து அப்படியே சாப்பிடுங்க. ஆனால் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம் அப்படின்ட்டாங்க. அவ்வளோதான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஏதாவது தேவையில்லாத ரா மெட்டீரியல் ஏதோ உள்ளே வந்திருக்கு, அது டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வெத்தலை பாக்கோட ஒரு மிளகை போட்டு சாப்பிடப்படும் பொழுது பக்கா சூப்பருங்க. இப்படி சில விஷயங்களை பண்ணுங்கள், பெட்டர். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த ஃபுல் ஏசியில் இருந்துட்டு எழுந்து போனோன்னு, அதாவது நைட்டு ஃபுல்லாக ஏசி, ஃபுல் ஏசி, காலைல எழுந்த உடனே நல்ல சுடுதண்ணியில் டைரெக்டாக குளிக்கிறது, வெப்பமும் குளிர்ச்சியும் வரக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவும் உங்களுடைய கல்லீரல் சிரமப்படக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், ஹார்ட்லேருந்து கோல்டுக்கு போகிறது, கோல்டுலேருந்து ஹார்ட்டுக்கு போகிற மாதிரி உங்களுடைய உணவு முறைகள்லையோ லைஃப் ஸ்டைல்லையோ இருந்தால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள், இது பெட்டர். நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, உங்களுடைய கல்லீரலுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா கல்லீரல் அதிகப்படியான சூடாகிறதுனால தான் இன்றைக்கி பல நோய்கள் வருது. சூடு ஆகிறதுனால தான் fatty liver ஏற்படுது, சூடாகிறதுனால தான் அங்கே கொலஸ்ட்ரால் பிரச்சனை வருது, வெரிகோஸ் வெயின் பிரச்சனை வருது, இப்படி பல பிரச்சனைகள் ஏற்படுது. ஓகேங்களா? நம்முடைய கால் பாதத்தில் அதெல்லாம் நமக்கு வந்து முன்கூட்டியே நமக்கு அடையாளங்களாக தெரியும். ரெட் கலர் டாட்ஸ் வந்து ஏற்படும், பிளாக் கலர் டாட்ஸ் ஏற்படும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் அதிகப்படியான சூடாகிக்கிட்டு இருக்குது, டாக்ஸின்ஸ் அதிகமாக தேங்குது அப்படின்றதெல்லாம் நமக்கு அடையாளமாக காமிக்கும். அதனால் இந்த அடையாளங்கள் ஏதோ சாதாரணமான அடையாளங்களாக எடுத்துக்கிறாதீங்க. உங்களுடைய கல்லீரலை சுத்தப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, பெட்டர். அதனால் நிறைய தண்ணி குடிங்க, நிறைய வாட்டர்ஸ் நம்ம எடுக்கப்படும் பொழுது உங்களுடைய கல்லீரலுக்கு பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருக்கும், பயன்படுத்துங்க. ஒன்று, மிக முக்கியமாக இரவு தூக்கத்தை அவாய்ட் பண்ணாதீங்க. நீங்கள் நிறைய பேர் நைட் ஷிஃப்ட் அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. முடிஞ்ச வரை பகல் ஷிஃப்டாக மாற்றுங்க, ரொம்ப நல்லது. ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதே உங்களுடைய கல்லீரலை பாதுகாத்துக்கங்க. ஆரோக்கியமின்மை ஏற்பட்டதுக்கப்புறம் நீங்கள் கல்லீரலுக்கு ஏதாவது இந்த மாதிரி மருந்து இருக்கா, சிகிச்சை இருக்கான்னு சொல்லி தேடி ஓட வேணாம். ஓகேங்களா? ஒன்று. சரி, இப்போ அடுத்து வீட்டில் இருந்தே பண்ணக்கூடிய ஒரு சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கீழாநெல்லிக்கு இணையான மருந்து கல்லீரலுக்கு வேறு எதுவுமே கிடையாதுங்க. இந்த கீழாநெல்லியை நான் சொல்கிற மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு கல்லீரல் சூப்பராக பலமாகும். ஒரு மண்டலம் 48 நாள் காலையில் முதல் உணவாக இந்த கீழாநெல்லி ஜூஸை நம்ம எடுத்துக்கணும். டைரெக்டாக அடிங்க, ஒரு 30 ml juice போதுங்க. ஒரு 30 ml கீழாநெல்லி ஜூஸு அதில் டைரெக்டாக நம்ம சாப்பிடலாம். அல்லது வேணால் ஒரு ஸ்பூன் தேன் கலந்துக்கலாம்.
30 ml கீழாநெல்லி ஜூஸு, ஒரு ஸ்பூன் தேன் கலந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு 48 நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க. என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். உங்களுடைய கை கட்ட விரலில் தடவி பாருங்கள், வலுவலுன்னு இருக்கணும். உள்ளுக்குள்ளே ஓடுற ரத்தம் நெகத்தில் மேலே தெரியணும், அதாவது பிங்க் கலரில் இருக்கணும் உங்களுடைய நெகம். அப்படி இல்லாமல் ப்ரௌன் கலரில், ஆஷ் கலரில், பிளாக் கலரில் லைன் லைனாக இருக்குது, அப்படி வரி வரியாக இருக்குதுன்னா தடவி பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி இந்த 48 நாள் இந்த கீழாநெல்லி ஜூஸ் எடுங்க, என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். அழகாக அந்த வரிகள்லாம் மாறும், அந்த பிளாக் கலர்ஸ் மாறும் படிப்படியாக. ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும். 48 டேஸ் ஒரு கோர்ஸ் முடிச்சுட்டு திரும்ப ஒரு 15 டேஸ் கேப் விடுங்க. தேவைப்பட்டால் திரும்ப ஒரு 48 டேஸ் பண்ணலாம். இல்லைன்னா நெக்ஸ்ட் இயர் பண்ணலாம். அதாவது நார்மலாக இருக்கக்கூடியவங்க, ரொம்பவும் லிவர் ப்ராப்ளம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறவங்க 48 நாள் எடுத்து ஒரு 10 நாள் 15 நாள் கேப் போட்டு திரும்ப ஒரு கோர்ஸ் 48 நாள் போகலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்படி கீழாநெல்லி ஜூஸை மட்டுமே நான் சொன்ன மாதிரி இந்த ப்ராசஸ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கல்லீரல் பலமாகும். கல்லீரல் பலமானால் பல கிளை நோய்கள் வராமல் தடுக்கப்படலாம். உங்களுடைய கல்லீரலை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.